கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனமே, உங்களை ஆண்டவராகிய இயேசுவின் பரிசுத்தமுள்ள பெயரில் வாழ்த்துகிறேன். எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்ற அந்த ஜெப முறையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 6ஆம் அதிகாரம் 9 முதல் 13 வசனங்களிலே கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்த்து வருகிறோம். நான்காவது ஜெபக்குறிப்பு எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை, அப்படி என்றால் நம்முடைய உடல் ரீதியான தேவைகள், நம்முடைய உணர்வு பூர்வமான தேவைகள், நம்முடைய உள்ளத்தினுடைய எதிர்பார்ப்புகள், இவைகளை கடவுளிடத்திலே கேட்க வேண்டும். கடவுளிடம் நாம் கேட்கிற எல்லாவற்றையும் அவர் தருவார் என்று நாம் தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது. நாம் கேட்கிறவைகளில் எதுவெல்லாம் கடவுளுடைய நாமத்துக்கு மகிமையானதோ, கடவுள் எதிலெல்லாம் சந்தோஷப்படுவாரோ, எதுவெல்லாம் நமக்கு சிறந்ததோ, தேவையானதோ, நன்மையானதோ, அவைகளை தேவன் நமக்கு கொடுப்பார். ஆகவே எங்களுக்கு வேண்டிய ஆகாரம், நம்முடைய தேவைகள், நம்முடைய எதிர்பார்ப்புகள், இதற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். இது வெறும் ஆகாரத்தை பற்றி மட்டும் அல்ல. ஒரு மனிதனுக்கு தேவை ஆகாரம், ஒரு மனிதனுக்கு தேவை உடைகள், ஒரு மனிதனுடைய தேவைகள் உறைவிடம், தங்கி இருப்பதற்குரிய இடம், இதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு தேவை. இந்த விதமான அத்தியாவசியமான தேவைகளுக்காக நாம் நம்மையே நம்பாமல் கடவுளை நம்ப வேண்டும். நாம் உழைக்கலாம், உழைக்கத்தான் வேண்டும், வேலை செய்யத்தான் வேண்டும். ஆனால் நம்முடைய வேலையையோ நம்முடைய உழைப்பையோ நம்முடைய ஞானத்தையோ நாம் நம்பாமல், ஆண்டவரே என் தேவைகளை எல்லாம் நீர் தர வேண்டும் என்று அவர் மீது நம்முடைய நம்பிக்கையை வைக்கும்போது அது கடவுளுடைய இருதயத்தை மகிழ பண்ணுகிறது. ஆகவே நம்முடைய தேவைகளுக்காக நாம் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். அடுத்தது ஐந்தாவது ஜெபக்குறிப்பாக ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்தது என்ன? எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். இது என்ன அர்த்தம்? நாம் அன்பிலே மக்களுக்கு கடன்பட்டவர்கள்.
அடுத்தது, நமக்கு விரோதமாக யாராவது தவறு செய்துவிட்டால் அவர்களை நாம் மன்னிக்கிறோமா? அப்படி மன்னித்தால், ஆண்டவரே என்னுடைய தவறுகளை நீர் எனக்கு மன்னியும் என்று நாம் கேட்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. அப்போ பாருங்க, நம்ம எல்லாருமே தவறுறவங்க தான், யாரும் தவறாதவங்க இல்லை. ஆனால் நான் தவறுறேன் தவறுறேன்னு சொல்லிட்டு தவற மேலும் மேலும் பண்ணக்கூடாது. அந்த தவறுகளை நம்ம சரி செய்ய வேண்டும். அப்போ தவறுகளை ஆண்டவரிடத்தில் நாம் அறிக்கை பண்ணுவதற்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த ஐந்தாவது குறிப்பில் நமக்கும் பிறருக்கும் உள்ள உறவை கர்த்தர் இணைத்து, மற்றவர்களோடு உள்ள என்னுடைய உறவு சரியாயிருக்க நான் பிரயாசப்படணும், அதுக்கு எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிறார். ஆறாவது குறிப்பாக என்ன சொல்லுகிறார்? எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். எல்லா மனிதர்களுக்கும் சோதனைகள் அவசியம். பிசாசு சோதிக்கிறதற்கு ஆண்டவர் அனுமதி கொடுக்கிறார். பிசாசை கொண்டு நம்முடைய ஆவிக்குரிய தரத்தை பரலோகத்தின் பிதா சோதனை போடுகிறார். நம்முடைய சூழ்நிலைகளை கொண்டு சோதிக்கிறார். அந்த சோதனையில நீங்களும் நானும் ஆண்டவருடைய உதவியை நாடி நிற்கிறோமா, அல்லது நம்முடைய திறமை, நம்முடைய பக்தி, நம்முடைய அனுபவம், நம்முடைய நீதி, இதை நாம் நம்பி இருக்கிறோமா? ஆகவே ஆண்டவரிடத்தில் நம்ம என்ன கேட்கணும்? ஆண்டவரே, சோதனையில் நான் விழுந்துடக்கூடாது, நான் பாவம் செஞ்சிடக்கூடாது, என்னை பாவத்தில் இருந்து ரட்சித்து கொள்ளும், சோதனைக்கு நான் பலியாகாதபடி என்னை காத்து கொள்ளும்னு சோதனை நேரங்களில் கடவுளை நாம் முற்றிலும் சார்ந்து கொள்ள வேண்டும், அவருடைய உதவியை நாட வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி கொடுக்கிறார். பிரியமானவர்களே, முதலாவது தேவனை மகிமைப்படுத்தணும், தேவனை மையமாய் கொண்டு ஜெபிக்கணும். அடுத்தது நம்முடைய தேவைகளுக்கும் நாம் தேவனையே நம்பணும். மூன்றாவது மற்றவர்களோடு உள்ள உறவுக்கு தேவனுடைய உதவியை நாடணும். கடைசி அதுக்கு அடுத்தபடியாக ஆண்டவரே நான் எல்லாரையும் மன்னிக்கிறேன், என்னையும் மன்னியுங்கன்னு நாம் கேட்க வேண்டும். பிரியமானவர்களை, இப்படிப்பட்ட முறையிலே நம்முடைய ஜெபம் அமையுமானால் தேவன் மெய்யாகவே நம்முடைய ஜெபத்தில் பிரியப்படுவார், நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே நம் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.